எஸ். ராமகிருஷ்ணன் அவர்களின் மறைக்கப்பட்ட இந்தியா என்ற நூலிலிருந்து யானைப் போர் என்ற பகுதியை பார்க்கலாம். மன்னர்களுக்கு பரிசாக அளிக்கப்பட்ட அரிய வைரங்கள், முத்துமாலைகள், தங்க நகைகள், பட்டு வஸ்திரங்கள் பற்றிய செய்திகளை வரலாற்று குறிப்புகளில் காண முடிகிறது. ஆனால் பல்வேறு அரசர்களுக்கு பரிசாக அளிக்கப்பட்ட மிருகங்கள், அதன் பின்புலம் உள்ள சுவாரஸ்யமான வரலாறு இன்னும் முழுமையாக அறியப்படவில்லை. இந்தியாவிலிருந்து வெளிநாட்டு அரசர்களுக்கு யானை, காண்டாமிருகம், மான் ஆகியவை பரிசாக அளிக்கப்பட்டதை வரலாற்றில் காண முடிகிறது. அதுபோலவே ஆப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு ஒட்டகச் சிவிங்கிகள், கிளிகள், பூனைகள் கூட பரிசாக தரப்பட்டிருக்கின்றன. ஆயிரத்து ஐநூற்று பதினைந்தாம் ஆண்டில் இந்தியாவிலிருந்து பரிசாக அனுப்பப்பட்ட காண்டாமிருகத்தை போர்ச்சுகலில் உள்ள லிஸ்பன் நகரில் வசிக்கும் மக்கள் வியப்புடன் பார்த்திருக்கிறார்கள். அதற்கு முன்பு வரை அப்படிப்பட்ட விசித்திர மிருகம் எதையும் அவர்கள் பார்த்ததே இல்லை. அந்த காண்டாமிருகத்தை போப்புக்கு பரிசாக அனுப்பி வைக்க முடிவு செய்து மீண்டும் கப்பலில் அனுப்பி வைத்தார் மேனுவல் அரசர். அந்த கப்பல் கடற்புயலில் சிக்கி மூழ்கியது. தனக்கு பரிசாக கொண்டு வரப்பட்ட அந்த அதிசய மிருகம் எப்படி இருந்தது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று போப் விரும்பியதால் புகழ்பெற்ற ஓவியர் டூரரை அழைத்து அந்த மிருகத்தை பற்றிய விவரங்களை சொன்னதும் நேரில் காணாமலேயே அந்த காண்டாமிருகத்தை அசலாக வரைந்து முடித்த அதிசயமும் நடந்தது. காண்டாமிருகங்கள் இந்தியாவிலிருந்து பரிசாக அனுப்பி வைக்கப்பட்டது போல் ஸ்பெயின், போர்ச்சுகல், கிரேக்கம், சீன அரசர்களுக்கு பரிசாக யானைகளும் அனுப்பி வைக்கப்பட்டன. மன்னர் ஒரு யானையை பரிசாக அனுப்பும் போது அதனை பராமரிப்பதற்காக பனிரெண்டு பேரையும் கூடவே அனுப்பி வைப்பது வழக்கம். இரண்டு பேர் அதற்கு உணவு தருபவர்கள், இருவர் மாவுத்தர்கள், இரண்டு பேர் யானை வீதியில் உலா வரும்போது முன்னே குதிரையில் சென்று அறிவிப்பவர்கள், இரண்டு பேர் யானையை அலங்காரம் செய்பவர்கள், ஒருவர் யானை மீது உட்காரும் பூச்சிகளை விரட்டுபவர், ஒருவர் யானையின் லத்தியை சுத்தம் செய்பவர், ஒருவர் யானைக்கு மருத்துவம் பார்ப்பவர், இன்னொருவர் யானை கொட்டிலின் காவலாளி. இந்த பனிரெண்டு பேர் சேர்ந்துதான் யானையை பராமரிக்க வேண்டும். கேரளாவிலிருந்து கப்பலில் கொண்டுவரப்பட்ட யானைகள் லிஸ்பனில் இருக்கும் மிருகக்காட்சி சாலையில் மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டன. ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு யானையை மலபார் பகுதியில் பிடித்து அதை ஒரு கப்பலில் ஏற்றி ஸ்பெயின் மன்னருக்கு பரிசாக அனுப்பி வைத்தனர். அதன் பெயர் சுலைமான். அந்த யானையுடன் இன்னொரு கப்பலில் சிங்கமுக குரங்குகள், மயில்கள், புனுகு பூனை ஆகியவையும் யானையை பராமரிக்கும் ஊழியர்களும் அனுப்பப்பட்டார்கள். யானை கொண்டு வரப்பட்ட கப்பலை பிரெஞ்சு கடற்கொள்ளையர்கள் தாக்கினர். அவர்கள் அதற்கு முன் யானையை பார்த்ததே இல்லை. ஆகவே அதை நரகத்திலிருந்து தப்பி வந்த கொடிய விலங்கு என்று நினைத்து பயந்து தலைதெறிக்க ஓடினர். அப்படி கொண்டு வரப்பட்ட யானை ஸ்பெயின் தேசம் எங்கும் கால்நடையாக நடத்தி செல்லப்பட்டு மன்னர் வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஒரு நாளைக்கு முப்பது கிலோமீட்டர் தூரம் வீதம் அந்த யானை ஓராண்டு காலம் நடந்து வியன்னா நகரை அடைந்தது. தாங்க முடியாத குளிர், யானைக்கு என்ன உணவு கொடுப்பது என்று தெரியாத குழப்பம், யானை கத்தும் போதெல்லாம் அதற்கு கொடுக்கப்பட்ட அடி என அத்தனையும் ஒன்று சேர்ந்து அந்த யானையை கொன்றுவிட்டன.
ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் தேதி அந்த யானை இறந்தது. அந்த யானையின் நினைவாக நோபல் பரிசு பெற்ற போர்ச்சுகீசிய நாவலாசிரியர் ஜோஸ் சரமாவோ யானையின் பயணம் என்ற நாவலை எழுதியிருக்கிறார். இந்திய யானையுடன் சென்ற இரண்டு மாவுத்தர்களின் ஒருவர் கேரளாவை சார்ந்தவர், மற்றொருவர் வங்காளத்தை சார்ந்தவர். அவர்களின் உருவச் சித்திரம் ஸ்பெயினில் இன்றும் ஓவியமாக காண கிடைக்கிறது. ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று எட்டாம் ஆண்டு சாமர்கண்டில் இருந்து மங்கோலிய வம்சத்தை சார்ந்த தைமூர் ஒரு பெரும் படையுடன் கிளம்பினார். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி தைமூரின் படை சிந்து சமவெளியை அடைந்தது. ஒரு லட்சம் பேர் கொண்ட படையுடன் டெல்லி நகர எல்லையில் முற்றுகையிட்டார் தைமூர். ஆனாலும் தைமூர் பயந்தது இந்தியாவில் இருந்த யானைப்படையை பார்த்துத்தான். டெல்லி சுல்தான் முகமது ஷாவின் யானைப்படையை எதிர்கொள்ள தைமூர் பயந்து கொண்டிருந்தான். கரிய உருவங்கள் கம்பீரமாக திரண்டு நிற்பதை போர் முனையில் கண்டபோது அவன் மனம் இதுபோன்ற வலிமையான மிருகம் தன்னிடம் இல்லையே என்று ஆதங்கப்பட்டது. தைமூரின் வீரர்கள் ஷாவின் படை வீரர்களை வெறிகொண்டு தாக்கினர். யானைப்படையை சமாளிக்க வைக்கோல் முட்டை ஏற்றிய எருமைகளை களத்தில் ஓடவிட்டு வைக்கோலுக்கு தீ வைத்தான் தைமூர். இதனால் வெற்றி அவர் வசமானது. தனது தேசத்திற்கான வெற்றி பரிசாக நூற்று இருபது யானைகளை டெல்லியிலிருந்து கொண்டு சென்றார் தைமூர். அந்த யானைகளை சாமர்கண்ட் மக்கள் உற்சாகமாக வரவேற்றனர். யானையின் கருப்பு நிறம் அவனுக்கு பிடிக்கவில்லை. எனவே யானைகளுக்கு பச்சை, வெள்ளை, மஞ்சள் என வண்ணம் தீட்டப்பட்டது. இரவில் கேட்கும் யானையின் அலறல் அவனை பயமுறுத்தியது. ஒரு வாரத்திலேயே அவனுக்கு யானை பிடிக்காமல் போய்விட்டது. அவற்றை பட்டினி போட்டு வதைத்ததோடு கடுமையான விவசாய பணிகளையும் செய்வதற்கு அனுப்பி வைத்தான். இதனால் பதினாறு யானைகள் மெலிந்து நோயுற்று இறந்து போயின. மெலிந்து போன யானைகளை பார்க்க பிடிக்காமல் அவற்றை தன் கண்களில் படாதவாறு பார்த்துக் கொள்ள உத்தரவு பிறப்பித்தான். இப்படி பரிசாக சென்ற யானைகள் பரிதாபமாக இறந்த சம்பவமே எல்லா காலத்திலும் நடந்திருக்கின்றன. ஐரோப்பாவிற்கு ஒட்டகச் சிவிங்கியை அறிமுகம் செய்தவர் ஜூலியட் சீசர். கிமு நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அலெக்சாண்டிரியாவுக்கு அவரே ஒரு ஒட்டகச் சிவிங்கியை வெற்றி பரிசாக கொண்டு வந்தார். அதன் பிறகு துருக்கி சுல்தான் ஆயிரத்து நானூற்று எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு பெண் ஒட்டகச் சிவிங்கியை இத்தாலிய அரசருக்கு பரிசாக அளித்திருக்கிறார். ஆப்பிரிக்காவிலிருந்து ஒட்டகச் சிவிங்கி இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டதற்கு ஒரு நேரடி சான்று இருக்கிறது. அது ஒரிசாவின் கொனார்க் கோயிலில் உள்ள சிற்பம். கொனார்க்குக்கு இரண்டு சிறப்புகள் இருக்கின்றன. ஒன்று, அது சூரியனின் கோயில். மற்றொன்று, பாலுறவு சிற்பங்களின் கூட்டுக்கலை கூடம். காலம் குறித்து அதிகம் யோசித்தவர்கள் இந்தியர்கள். காலத்தை அறிவது என்பது கலை, விஞ்ஞானம் இரண்டிலும் முக்கியமான செயல்பாடாக இருக்கிறது. காலம் குறித்த இந்தியர்களின் பார்வை நுட்பமானது. காலத்தை துல்லியமாக வரையறுத்து அறிவியல் பூர்வமாக அணுகுவது ஒருபுறம் என்றால், அது குறித்த தொன்மங்களும் பழங்கதைகளும் சிற்பங்களும் கோயில்களுக்குமான கற்பனை வளம் மறுபக்கம் இருக்கிறது. நம் காலம் இரண்டுக்குமான ஊசலாட்டத்தில் இருக்கிறது. தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.